நாங்க ஒன்றும் அவ்வளோ நாத்தமா? நான் நீங்களே முக்கால்வாசி பேர் நாத்தம், எங்களை நாத்தம்ன்றீங்களே. சிஎம்மா இருக்கிறதுக்கு அவர் தகுதியே இல்லை. நான் விஜய் தானே வரணும். விஜய் வந்தா தானே இந்த ஊர் மா.
இந்த தம்பி பேசுவதற்கு முக்கிய காரணமே நாட்டில் நடக்க அரசியல் தான். அந்த அளவுக்கு அலட்சியம், ஆளுங்கட்சியோட அலட்சியம் தான் காரணம். ஆனால் இந்த தம்பியே இவ்வளோ தெளிவாக அரசியல் பேசுகிறான்னா அதுக்கு காரணம் தளபதி விஜய் தான். ஏன் நான் உட்பட எல்லாமே தான், சின்ன பிள்ளையிலேருந்து இளம் முதல் வாக்காளர் நிறைய பேர் இன்றைக்கி அரசியல் பற்றி பேசுகிறான், அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறான், அரசியல் நியூஸை பற்றி எல்லாமே விவா விவாத மேடை பற்றி அதிகமாக பார்க்குற காரணமே தளபதி விஜய் கட்சி அமைச்சு மைக்கு பிடிச்சிருந்தவன் தான். நான் எப்பயுமே முன்னாடி சினிமா யூடியூப்பில் டிவி படம்னா அதிகமாக பார்ப்பேன். இப்போ அதை பற்றி நான் பார்க்கறது கிடையாது. காரணம் முக்கிய முழுக்க முழுக்க எதில் விவாத மேடை போடுறாங்க, எதில் தளபதி விஜய் பற்றி எதுக்குறாங்க, யார் அதிக ஆதரவு கொடுக்குறா, அதை பற்றி தான் பேசியிருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் அரசியல் பேச கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது காரணமாக தளபதி விஜய் தான். அரசியல்னா என்ன முன்னாடி தெரியாது, அரசியல் என்ன சினிமாவை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஆனால் நிஜத்தில் இப்படி தான் அரசியல் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட காரணமே தளபதி விஜய் தான். இன்றைக்கி இந்த சின்ன பையன் பார்த்து நான் எப்படி பேசுகிற பாருங்க, விஜய் தான் வந்து, விஜய் வந்தால் தான் எல்லாம் மாறும், அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்காப்புல அந்த தம்பி. தளபதி விஜய் வந்தால் கண்டிப்பாக நல்லது செய்வாங்க ஒரு நம்பிக்கையில தான் எல்லாமே இருக்காங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணுமே எல்லாமே. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வரணுமா? இன்னைக்கு நிறைய பேர் மக்கள் மனசுல தோன்றுகிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? தளபதி விஜய் வரணும் அதுதான் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நல்லது செய்யட்டும், செய்யலைன்னா அதுக்கப்புறம் கேள்வி கேட்போம். அவங்க இதுதான் எல்லாருடைய பதில் இருக்கு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலுக்கெல்லாம் மாறும். ஏன்னா தளபதி விஜய் வந்த நேரம் தான் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு திருப்பம் ஏற்படுது. என்ன நடக்குன்னே தெரியல. இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசுறாரு, அவரோட உண்மை என்னன்னு தெரிஞ்சிச்சு எல்லாத்துக்குமே. இனி அடுத்த சீமான் டெபாசிட் வாங்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி தளபதி விஜய் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்றிடுவார், அதை நடத்தி காட்டுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படா தேர்தல் வரப்போது அறிவிச்சா போதும், சந்தோஷம்தான். தளபதி விஜய் தான் சிஎம்.